கட்சிக்குள் முன்னணி பொறுப்பாளர்களுக்கிடையிலே குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கிறார்கள். அவர்கள் யார்? இன்றைக்கு மிக அப்பட்டமான அவதூறு பறக்கிற பரப்புகிற இந்த சாதி வெறியர்களை எதிர்த்து இவர்களால் பேச முடிகிறதா? நாட்டில் பேச எவ்வளவோ இருக்கிறது, அதை பற்றி பேசாமல் இல்லாதது பொல்லாததுகளை பற்றி, அதுவும் திருமாவளவருக்கு எதிராக இப்படிப்பட்ட அவதூறுகள் பரப்புவதை கண்டிக்கிறோம் என்று எத்தனை பேர் கண்டித்திருக்கிறார்கள்? ஒட்டுமொத்த தமிழகமே ஈழத்தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்த போது மரக்காணத்திலே சாதி கலவரத்தை தூண்டிவிட்டு அந்த பிரச்சனையை திசை திருப்பியது யார்? ஒட்டுமொத்த தமிழகமே திமுகவும் அதிமுகவும் அனைத்து கட்சிகளும் ஈழத் தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்த போது தருமபுரியை திட்டமிட்டு வன்முறையை தூண்டி தமிழகத்தின் அரசியல் திசைவழி போக்கை திருப்பியது யார்? எவ்வளவு கேடான அரசியல், எவ்வளவு தற்குறித்தனமான அரசியல், எவ்வளவு சுயநலமான அரசியல், எவ்வளவு கேடுகட்ட அருவருப்பான அநாகரிகமான அரசியல். அந்த அநாகரிக பேர்வழிகளை கண்டிக்கிற துணிச்சல் இல்லாதவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை கற்பின் மீது களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறார்கள். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் திருமாவளவன் நினைத்திருந்தால் இந்நேரம் எவ்வளவோ பெரிய எல்லைகளை தொட்டிருக்க முடியும். இந்த இயக்கத்தை எவ்வளவோ தூரத்தில் கொண்டு போய் சேர்த்திருக்க முடியும். லேசா முகம் சுளித்தால் கூட மான உணர்ச்சியோடு அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறவன் திருமாவளவன். மானம் கெட்டு பல்லை இழித்து காலை பிடித்து நக்கி பிழைக்கிறவன் அல்ல திருமாவளவன். பதவிக்காக எதையும் பேசுகிறவன் அல்ல திருமாவளவன். அகந்தையோடு சொல்லுகிறேன், ஆணவத்தோடு சொல்லுகிறேன். எனக்கு எதிராக எவனும் விரல் நீட்டி இந்த பஞ்சாயத்தை பேசினான், இந்த தவறை இழைத்தான் என்று பேச முடியாது. கோகுல்ராஜ் கழுத்தை அறுத்து தலையை தனியே துண்டித்த கொடூரம் சாதாரணமான கொடூரமா? அவன் யாரோ நமக்கு தெரியாது. அவன் எந்த காதல் விவகாரத்திலும் ஈடுபட்டான் என்பதற்கு ஆதாரம் இல்லை. என்ன இங்கே பதறியது? யார் இங்கே பதறினார்கள்? என்ன பதற்றம் நிகழ்ந்தது? அந்த உடலை எடுத்து அடக்கம் செய்கிற போது நான் ஆவேசப்பட்டு பேசினேன், ஆத்திரப்பட்டு பேசினேன். என்னுடைய ஆற்றாமை, என்னுடைய இயலாமை, இவ்வளவு பெரிய கொடூரம் நிகழ்ந்திருக்கிறதே. ஒரு அப்பாவி இளைஞனை கடத்தி கொண்டு போய் அவனையே பேச வைத்து, நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று பேச வைத்து, அதை படம் பிடித்து அதை வாட்ஸ்அப்பிலே போட்ட பிறகு அவன் தலையை தனியே துண்டித்து தண்டவாளத்திலே தூக்கி வீசிவிட்டு தற்கொலை என்று நாடகமாட துணிந்தார்களே, I S தீவிரவாதிகள் தான் இப்படி செய்வார்கள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், யூடியூபிலே பார்த்திருக்கிறோம். இவ்வளவு பெரிய குரூரம் இந்த மண்ணிலே நிகழ்ந்திருக்கிறது. அந்த கொடூரத்தை கண்டு, அந்த கொடுமையை கண்டு ஆத்திரப்பட்டு உடலை அடக்கம் செய்கிற இடத்திலே நான் பேசினேன். இவர்களுக்கெல்லாம் தெரிந்தது இந்த பொம்பளைங்க சமாச்சாரம் தான் என்று, வேறு அரசியலை இவர்கள் பேச மாட்டார்கள் என்று பேசினேன். அந்த நேரத்திலேயே அன்றைக்கே தோழர் ரவிக்குமார் என்னோடு இருந்தார். தோழர், உங்கள் ஸ்டேட்டஸுக்கு நீங்கள் இப்படி எல்லாம் பேச வேண்டாம். உங்களை பற்றி பிற சமூகத்தை சார்ந்த தலைவர்களிடத்திலே, பொதுமக்களிடத்திலே மிக உயர்ந்த நன்மதிப்பு இருக்கிறது. அந்த பெருமையோடு தான் நாங்களும் உங்களோடு இருக்கிறோம். இப்படி வழிநடத்தக்கூடியவர்கள் தான் எங்கள் கட்சியில் நான் திருமாவளவன் பெற்றிருக்கிறேன். நான் போய் மற்ற சமுதாயத்து பெண்களை எல்லாம் நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக் கொண்டு போய் காதலியுங்கள் என்று சொன்னால் என்னை தலைவராக ரவிக்குமார் ஏற்றுக்கொள்வாரா? நான் அப்படி பேசுவது உண்மையாயிருந்தால் சிந்தனை செல்வன் என்னை தலைவராக ஏற்றுக்கொள்வாரா? அல்லது முன்னணி பொறுப்பாளர்கள் என்னோடு எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கிற தோழர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? எல்லாவற்றையும் விட நான் சொல்லுகிறேன், என்னை ஈன்ற தாயும் தந்தையும் என்னை அப்படிப்பட்ட ஒரு அற்பனாக வளர்க்கவில்லை. சமூக வலைத்தளங்களில் இருக்கிற தோழர்கள் புறவோக்காக கூடாது. உன்னை ஆத்திரமூட்டுவார்கள், அநாகரிகமாக எழுதுவார்கள். அப்போது நீங்கள் அவர்களை பிளாக் செய்ய வேண்டுமே தவிர பதில் எழுதக்கூடாது. அவர்களை போல தரம் தாழ்ந்து போய் பேசக்கூடாது. என்னாலே முடியாது, அவர் பேசுவதை போல தரம் தாழ்ந்து பேச முடியாது. என்னை பின்பற்றுகிற நீங்களும் உங்கள் தரத்தை தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. சமூக வலைத்தளங்களில் கேவலமாக எழுதக்கூடாது. என்னென்னவோ படங்களை போடுகிறார்கள். என் கழுத்தை அறுப்பது போல் போடுகிறார்கள், தலையை வெட்டி கையிலே உயர்த்தி பிடிப்பது போல் போடுகிறார்கள், செத்து போனது போல படம் போட்டு நெற்றியிலே ஒரு ரூபாய் காசு வைத்து அவர்கள் ஒப்பாரி வைப்பது போல் போடுகிறார்கள். எப்படியோ என்னை பற்றி உங்களுக்கு சிந்தனை இருந்தால் சரிதான். உங்களை எப்போதும் தூக்கத்திலும் அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற ஒரு பூதமாக திருமாவளவன் இருக்கிறார் என்கிற வகையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தனிநபர் பகை எனக்கு கிடையாது. அருமை தோழர்கள், சமூக வலைத்தளங்களை எழுதுகிற தோழர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், தயவு கூர்ந்து மற்றவர்கள் நம்மை ஆத்திரப்படுத்துகிற போது நாம் அதற்கு பலியாகிவிடக் கூடாது. நமக்கு நம்முடைய கட்சியும் கட்சியின் கட்டுப்பாடும் தான் முக்கியம். நமக்கு அவை பல அவைகள் இருக்கின்றன. அந்த அவைகளிலே விவாதிப்பதற்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது.
மற்றவர்கள் தூண்டுவார்கள். உள்ளாட்சி தேர்தல் நெருங்குகிறது, தூண்டுவார்கள். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது, தூண்டுவார்கள். இன்றைக்கு அவர்கள் கையில் இருக்கிற ஒரே ட்ரம் கார்டு, ஒரே துருப்புச்சீட்டு சாதி வெறி அரசியல் தான். தமிழ்நாட்டிலே மதவெறி அரசியலை உயர்த்தி பிடிக்க முடியாது. சாதி வெறி அரசியல் மூலம்தான் இங்கே மதவெறி அரசியலை நிலைநாட்ட முடியும். இது பெரியார் மண், மதவெறிக்கு இடமில்லை. இது சிறுத்தைகளின் மண், சாதி வெறிக்கு இடமில்லை என்ற நிலையை நாம் உருவாக்க வேண்டும். யாருடைய தூண்டலுக்கு விலையாகிவிடக்கூடாது. எவன் வேணாலும் எழுதுட்டுமே, அவனுக்கு பதில் சொல்லி அவன் என்ன நமக்கு சர்டிபிகேட் கொடுக்க போறானா அல்லது தேர்தல் வேலை செய்ய போறானா? திருமாவளவன் என்ன இதுக்கு பதில் சொல்றான்னா, இது யாரு உனக்கு ஏன் நான் பதில் சொல்லணும்? யார் நீ? உனக்கே நான் பதில் சொல்லணும்? மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் இயக்க தோழர்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த உணர்வைத்தான் நாம் பெற வேண்டும். இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி தலித்துகளை தாக்கக்கூடாது என்று சொல்லுவது உண்மை அல்ல. அது போலித்தனம், அது நீலி கண்ணி. ஆனால் நாம் அதை ஒரு ஆயுதமாக ஏந்துகிறோம்.